கடவுள் நம்பிக்கை, சாஸ்திர சம்பிரதாயங்கள் எதுவுமே பகுத்தறிவுக்கு எதிரான விஷயங்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நாத்திகம் என்பது வேறு, பகுத்தறிவு என்பது வேறு என்பதையே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப எல்லாரும் நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னு சொன்னா, பகுத்தறிவுன்னு சொன்னாலே அது நாத்திகம் பேசுவது அப்படிங்கிற மாதிரி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். பகுத்தறிவு அப்படின்னு சொன்னாலே அது அந்த மெய்ப்பொருளை கண்டுபிடிப்பதுதான், அந்த மெய்ப்பொருளை கண்டு அறிந்து கொள்வதுதான் பகுத்தறிவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கடவுள் நம்பிக்கை என்பதற்கும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் என்பதற்கும் இந்த பகுத்தறிவு என்பது விரோதம் என்பது கிடையவே கிடையாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். பகுத்தறிதலின் மூலமாகத்தான் இதில் இருக்கக்கூடிய உண்மைகளையும் நாம் புரிந்து கொள்ளவே முடியும். முதல்ல சாஸ்திரம்னா என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு நமக்கு முன்னோர்கள் வகுத்த ஒரு எளிய சூத்திரம் என்பதுதான் சாத்திரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சூத்திரம்னா என்ன? ஒரு ஃபார்முலா இல்லையா? ஃபார்முலாங்கிறத எங்க யூஸ் பண்ணுவோம்? கணக்கில் யூஸ் பண்றோம். அது கூட எப்படி? ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்காக தானே. ஆங்கிலத்தில் பார்த்தோம்னா அதை ப்ராப்ளம் அப்படின்னு தானே சொல்றா.